வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவ் க்ளோசிங் தான் கொடுத்துருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்ஸ், பேங்க் நிஃப்டி வெறும் பதினாறு பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. பட் இன்னைக்கு ஓரளவு தப்பிச்சிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட் மார்னிங் போன போக்கெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், எந்த அளவுக்கு ஒரு பயத்தை காட்டுச்சுன்ட்டு. பட் ஓரளவு இன்னைக்கு டேவை அப்படியே மேக்கப் பண்ணி டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து க்ளோஸ் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ டிஐஎஸ் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் பணத்தை உள்ளே இறக்கியிருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஐஸ் பார்க்கும்போது ஒரு மூவாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நம்ம மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. ஸோ இந்த டிசம்பர் ஃபுல்லாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் விற்பனையாளராக தான் நம்ம மார்க்கெட்டில் இருந்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ என்றைக்கு டேர்ன் ஆவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் பல பக்கம் இண்டிவிஜுவல் பங்குகள் அப்படியே ஸ்லோவாக வந்து கரெக்ட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ நல்லா வந்து கரெக்டான நல்ல குவாலிட்டியான பங்குகளை அதை தொடர்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தயாராக வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பீக்கில் இருக்கும்போதெல்லாம் எந்த ஒரு பங்கையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. பட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இம்பேக்டெல்லாம் ஏற்படும் போது மனசில் தைரியத்தை வர வைக்கணும். ஸோ அப்படி மனசில் தைரியம் வரணும்னா அந்த பங்கை பற்றியான புரிதல் இருக்கணும். ஸோ அந்த புரிதலோட பங்குகளை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சில அப்டேட் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். மொதல் நம்ம பார்க்க போகிறது டாடா மோட்டார்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஸோ என்ன அப்டேட்னா, இப்போ டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிளோட பங்குவோட மதிப்பு பார்த்திங்கன்னா டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிளை ஓவர்டேக் பண்ணி இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ ஒரு பத்தாயிரம் கோடி கிட்ட பார்த்திங்கன்னா மார்க்கெட் கேப் டிஎம்பிவியை விட அதிகப்படியாக இருக்குது கமர்ஷியல் வெஹிக்கிள். இதுதான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஹாட் டாப்பிக்காக வந்து போயிட்டுருக்கு. ஸோ டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிளில் எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் இருக்குது, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பிஸ்னஸ் இருக்குது, ஸோ பேசஞ்சர் வெஹிக்கிள் பிஸ்னஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஜேஎல்ஆர், ஸோ அதோட பிஸ்னஸும் இருக்குது. இத்தனை இருந்தும் கூட அதோட மதிப்பு ரொம்ப ஒரு அடிமட்ட விலைக்கு வந்திருக்கு. ஸோ பலரும் நினைக்கலாம் இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ட்டு. பட் இது பீக்கில் இருக்கும்போது கூட இதே மாதிரியான ஒரு லோ வேல்யூவில் தான் இருந்தது. அப்போவும் பலரும் என்ன நினச்சாங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தான் வந்து நினச்சாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஆகும். ஸோ இந்த மாதிரி லோ வேல்யூ ஸ்டாக் இந்த மாதிரி ஒரு பெரிய கரெக்ஷன், அதாவது ஐம்பது சதவீதம் வரைக்கான கரெக்ஷனை கொடுக்குன்ட்டு யாருமே வந்து யோசிக்க தவறுனாங்க. மாறா மாருதி ஏறாது, அசோக் லேலண்ட் ஏறாது, இந்த மாதிரி பங்குகள் ஏறாது அப்படிங்கிற ஒரு கணிப்பில் வந்திருந்தாங்க. ஏன்னா அது ஓவர் வேல்யூட், இது ஒரு அண்டர் வேல்யூட் அப்படின்ட்டு. பட் இந்த ஓவர் வேல்யூட் அண்டர் வேல்யூடை பற்றியெல்லாம் நம்ம ஒரு வீடியோவில் தனியாக கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு தனியான ஒரு டாபிக் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரீட்டைல் ஆப்ஷன் குளோபலில் நம்ம அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு டாடா மோட்டார் கமர்ஷியல் வெஹிக்கிள் பட்டை கிளப்பிட்டு போயிட்டுருக்கு. பட் அதுக்காக இதுவும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இன்னும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதுவும் இப்போ இருக்கக்கூடிய விலையிலேருந்து என்றைக்குனாலும் வந்து கரெக்ட் ஆகலாம். ஸோ இதை அந்த டாடா மோட்டார் பேசஞ்சரை விட்டுட்டு ஸோ இப்போ போய் டாடா மோட்டார் கமர்ஷியல் எல்லாம் போய் இது ஏறுது அப்படின்ட்டு வாங்கினீங்கன்னா ஸோ அடுத்து ஒரு ஐம்பது பர்சன்ட் கீழே இறங்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம போட்ட காசு இப்படியே காணாம போகும். கடைசி வரைக்கும் ஆவரேஜ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ டிஎம்பிவியை பொறுத்த வரைக்கும் இனிதான் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே வந்து நமக்கு இருக்க போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. ஸோ விரைவில் வந்து இந்த டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிளில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும். பட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் மட்டும்தான் மாறாமல் இருக்குது, பிஇ ரேஷியோ மட்டும்தான் மாறாமல் இருக்கே தவிர ஸோ அவங்களுடைய அடிப்படை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ ஸ்டில் ஒரு புவர் பர்ஃபார்மன்ஸை தான் குளோபல் மார்க்கெட்டில் டாடா மோட்டார் டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் டாடா மோட்டாரில் நானும் வந்து தொடர்ந்து காத்துட்ருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு கண்கூட தெரியக்கூடிய ஒரு விஷயம். அப்படி கண்கூட தெரியும் போது இதெல்லாம் சகிச்சுட்டு எப்படி அக்யூமுலேட் பண்ணுறது? ஸோ அதனால தான் இந்த இடத்துல நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது டாடா குரூப் பங்குகள் பலதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்ருக்கு. So Tata Motors and Tata Chemicals, Trent போன்ற பங்குகள் எல்லாமே அருமையான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ இதில் நம்ம டாடா மோட்டார்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ டாடா கெமிக்கல் இறங்கிட்டு இருக்குது. டாடா கெமிக்கலை பற்றியும் தனியாக ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீ சீக்கிரமாகவே வந்து அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்குள்ளே இந்த பங்கு ஒன்றும் எங்கேயும் போயிடாது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டை பற்றி பலரும் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்டோட வேல்யூவேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து சூட்டபிளான ஒரு வேல்யூவேஷன் இல்லை. நீ தான் பிஇ ரேஷியோ பார்க்க மாட்டே அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ பிஸ்னஸ் அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த பிஇ ரேஷியோ வந்து பார்க்கணும். ஸோ டாடா மோட்டாரோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஹைலி வாலட்டைல். கெமிக்கல் டாடா கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹைலி வாலட்டைல். பட் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. சடனாக ஒரு பெரிய பிஸ்னஸ் சேஞ்ச் பார்த்திங்கன்னா இந்த ட்ரெண்டுலலாம் வந்து ஏற்படாது. அதனால் இந்த இடத்துல வேல்யூவேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மதிப்பில் நம்ம டெஃபினட்டாக ட்ரெண்டு பக்கமெல்லாம் திரும்பக்கூடாது. இன்னும் ரிலையன்ஸ் தரப்புலேருந்து யூஸ்டாக விரைவில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. கூடவே ஏபி குரூப்போட இந்த ஒன் ஒன் இங்கா ஏதோ ஒரு ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிப்பான். அப்போது இந்த ட்ரெண்டுக்கு வந்து ஒரு காம்படிஷன் வந்து ஏற்படும். ஸோ அந்த டைமில் பங்கு ஒரு கன்சாலிடேஷனையோ இல்லை இன்னும் ஒரு அடிமட்டத்தையோ டச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்துருக்கு. ஸோ ஆல்ரெடி பலரும் போய் பணம் பண்ண பக்கம் நம்ம போய் பணம் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த ட்ரெண்ட் பக்கம் இருந்து விலகி இருப்பது நல்லது. ஸோ டாடா கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் ரிசர்ச் பண்ணிவிட்டு அந்த அப்டேட்டை உங்க கூட நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு டைட்டன் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா ஸோ டைட்டனோட கியூ த்ரீ பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நாங்கள் எக்ஸ்சேஞ்சு ரிலேட்டட், அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது நகையை வாங்குறதுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நிறையா வேலைகளை வந்து பண்ணியிருக்கோம். அதனால் இதெல்லாம் சேர்ந்து எங்களுடைய கியூ த்ரீ பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது நகை வாங்குறதுங்கிறதே தேவையில்லாத ஒரு ஆணி. ஏன்னா ஸோ அந்த டைமில் நிறையா கழிப்பாங்க, இது போச்சா அது போச்சா அப்படின்ட்டு நமக்கு கடைசிக்கு வேல்யூ வராது. திரும்ப புது நகை வாங்கும்போது அதுக்கு ஒரு செய்கூலியை போட்டு இன்னும் என்னென்னத்தையோ போட்டு ஸோ ஒன்றத்துக்கும் ஆகாமல் வந்து போகும். ஸோ பழைய நகையோ என்ன நகையோ அது பாட்டுக்கு வீட்டில் இருக்கிற வரைக்கும் அதோட மதிப்பு கூடிகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ என்றைக்கு நமக்கு வந்து ஒரு தேவை ஏற்படுதோ அப்போ நம்ம வாங்கலாம். பட் சும்மா போட்டு வாங்குறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா zydus கிட்ட இருந்து ஒரு பெரிய ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு நம்ம கூட சொல்லலாம். ஆனால் அதில் சில விஷயங்களும் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஸோ என்ன ஒரு அப்டேட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். zydus பார்த்திங்கன்னா ஜெர்மனை சேர்ந்த ஃபார்மைகான் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட சேர்ந்து ஒரு பயோசிமிலரை வந்து இது பண்ண போகிறாங்க, அதாவது விற்பனை பண்ண போகிறாங்க. ஸோ இதில் டெவலப்மெண்ட் பண்ணுறது மற்ற எல்லா விஷயமும் பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மைகான் ஜெர்மனை சேர்ந்த நிறுவனம் தான் வந்து பண்ண போகிறாங்க. ஜைடஸில் இதில் என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் கமர்ஷியலைஸ் பண்ண போகிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஒரு பார்ட்னர்ஷிப்பை ரெண்டு நிறுவனங்களும் பார்த்திங்கன்னா இப்போது பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஓகே. என்ன பயோசிமிலர் வந்து zydus இப்போது கமர்ஷியலைஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தா கேட்ரூடாவை வந்து கமர்ஷியலைஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கேட்ரூடா சரியான ஒரு பயங்கரமான ஒரு ட்ரக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்துட்டு வரக்கூடிய ஒரு ட்ரக்கு, மெர்க்கோட பிளாக் பஸ்டர் ட்ரக்கு. பெரும்பாலும் பலருக்கும் வந்து தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ கேன்சருக்கான ஒரு ட்ரக்கு. ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா பயோசிமிலர் தான். இந்த ஜெனரிக்கெல்லாம் வந்து வரப்போகிறதில்ல. ஸோ ஜெனரிக்கெல்லாம் வராது, ஏன்னா அது ஒரு பயாலஜிக்கல் ட்ரக்கு. ஸோ அதுக்கு பயோசிமிலர் தான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த zydus பார்த்திங்கன்னா முன்னிலையில் இருக்காங்க. ஸோ இப்போது அதுக்கு வந்து நாங்கள் ஃபைல் பண்ண போகிறோம், விரைவில் எங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் zydus தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கேட்ரூடா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு இருபது பில்லியன் டாலர் பார்த்திங்கன்னா சம்பாரிச்சு கொடுக்குது மெர்க்குக்கு பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷனுக்கு வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஜிஎல்பி ஒன் ட்ரக் செமக்ளூடைட் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. திரும்ப ஒரு வீடியோவில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் கேட்ரூடாக்கான மார்க்கெட்டு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரொம்ப ஒரு ஒரு அதிக விற் விலைக்கு விற்கக்கூடிய ஒரு ட்ரக்கு. ஸோ மேபி இந்த இடத்துல zydus பார்த்திங்கன்னா உள்ள எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக ஜைடஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானம் கிடைக்கும். ஆனால் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ டக்குன்னு முடிவெடுக்க முடியாது. இதை பற்றி இன்னும் நிறையா வந்து நம்ம ரிசர்ச் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து கமர்ஷியலைஸ் மட்டும்தான் zydus பண்ண போகிறாங்க, தயாரித்து கொடுக்குறதெல்லாம் அவன் தான். ஸோ இது வேறு எங்கேயாச்சும் நடந்திருக்கா, எந்த அளவுக்கு இவங்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கால்குலேஷன் நம்ம பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணதுக்கப்புறம் வேறு எவனாச்சும் ஒருத்தன் காம்படிஷன், ஏன்னா பயோகான் கூட திடீர்னு வந்தாலும் வரலாம். ஸோ வேறு எவனாச்சும் வரப்போகிறான், இது எல்லாத்தையும் பற்றி நம்ம அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனுக்கு வந்து வருவோம். சரியா? நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சிட்ரான் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ இப்போ சிட்ரானோட எல்லா மாடலும் பார்த்திங்கன்னா இந்த ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இப்போது இந்தியாவில் வந்து இ டூ இசி த்ரீ அப்படிங்கிற ஒரு இந்த எலக்ட்ரிக் மாடலை வந்து அன்வீல் பண்ணுறாங்க. அதுவும் புது மாடல். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு மாடலை வந்து அன்வீல் பண்ணுறாங்க. பட் இதுவே பார்த்திங்கன்னா ஒரு அவுடேட்டடான டிசைன் தான். ஸோ யூரோப்லலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. இந்த காரை வந்து மறைச்சி வேற வைக்கிறான். ஸோ இந்த கார் எப்போவோ ரிலீஸ் ஆயிருச்சு, இது எல்லோரும் வந்து பார்க்கவும் செஞ்சுருப்போம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அந்த டிசைன். ஸோ இது யூரோப்பில் வந்து விற்றுட்ருக்கு. நம்ம ஊர் காசுக்கு ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த காரை அங்கே வந்து விற்றுட்ருக்காங்க. பட் இந்த அளவுக்கு ஒர்த்தாக இந்த கார் அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. அதனால தான் இந்த நிறுவனங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. சைனா நிறுவனங்கள் கூட போட்டி போட முடியாமல் விலையெல்லாம் வந்து குறைக்கணும். ரொம்ப அதிகப்படியான விலையை வச்சு இந்த குட்டி காருக்கு வந்து வச்சு வித்துட்டு இருக்காங்க. பட் இந்தியாவில் லான்ச் ஆகும்போது ஸோ இதோட விலை அவ்வளோ தூரத்துக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து ஒரு பதினாறு லட்சம் இல்லை ஒரு பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே இருக்கும் இந்த காரோட விலை அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் ஷோரூம் ரொம்ப கம்மி, சேல்ஸ் எல்லாம் நம்ம பெரிய அளவுக்கு இந்த வாகனத்துக்கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்ப எக்ஸ்பெக்டே வந்து பண்ண முடியாது. இது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஸ்டெலாண்டிஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது மட்டும் இல்லை, யூரோப்பில் நல்ல நம்பர்ஸை வந்து இவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னதான் இவ்வளோ விலை கொடுத்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுடேட்டடான ஒரு டிசைன், என்னை பொறுத்த வரைக்கும் இது அவுடேட்டட் தான். இருந்தாலும் கூட நல்ல ஒரு விற்பனையை பார்த்தீங்கன்னா சிட்ரான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மேக்ஸிமம் வந்து இதோட கம்ஃபர்ட் அண்ட் குவாலிட்டிக்கு இந்த கார் வந்து சேல்ஸ் ஆகுது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஸோ இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த தேட்டரெல்லாம் வந்து முடிச்சிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் எல்லா பக்கமும் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ இப்போது என்னோட ஒரு ஒப்பீனியன், நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தேட்டரெல்லாம் வந்து முடிச்சு கட்டிருமான்னு கேட்டால் ஸோ அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சினிமா பிஸ்னஸ் அப்படிங்கிறதே பெரிய அளவுக்கு பிளாக் மணி வந்து ஒயிட் மணியாக மாறக்கூடிய ஒரு இடமா தான் நான் வந்து பார்க்குறேன். இவ்வளோ கலெக்ஷன் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி அப்படின்ட்டு ஸோ சொல்கிறாங்க. இந்த கலெக்ஷனு இந்த நெட்ஃப்ளிக்ஸில் விட்டால் இந்த சினிமா நிறுவனங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து கிடைக்காது. ஸோ அதனால் உடனே எல்லாம் டக்குன்னு மாறுவதற்கான வாய்ப்பு உடனே இல்லை, ரொம்ப நாட்கள் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி ஸோ ஸ்ட்ரேஞ்சர் திங் பலரும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட ஃபைனல் எபிசோட் பார்த்திங்கன்னா அமெரிக்கா அண்ட் கனடா ரெண்டும் சேர்த்தி ஐநூறு திரையரங்குகளில் வந்து திரையிட போகிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஷோவை வந்து ப்ரீமியர் பண்ணுறாங்க, தேட்டரில் வந்து போடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ பார்த்திங்கன்னா மாறிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதனால் இந்த தேட்டரெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. சின்ன சின்ன தேட்டர் மேபி வேணால் க்ளோஸ் ஆகலாம். அதே மாதிரி மேக்ஸிமம் பெரிய பெரிய தேட்டரெல்லாம் கார்ப்பரேட் கைவசம் போனாலும் வந்து போகலாம். இது மேபி நடக்கலாம். அதுக்காக தேட்டர் வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு நினைப்பது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா இதை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸே வந்து ஓடிட்டுருக்கு. அதனால் தேட்டர் க்ளோஸ் ஆவது என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.